25 வயசுல பார்லிமெண்ட்டுக்கே மெம்பரானவர். பட்டியலினத்தை சேர்ந்த பெண் அரசியல் அரசியானது எப்படி? ராஜஸ்தான் மாநிலத்துல பாரத்பூர் மக்களவை தொகுதியில காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டவங்க தான் சஞ்சனா ஜாதவ். இவங்களை எதிர்த்து பாஜக சார்பில் ராம்ஸ்வரூப் கோலி போட்டியிட்டு இருக்காரு. இந்த தேர்தலில் 51,983 வாக்குகள் வித்தியாசத்துல சஞ்சனா ஜாதவ் வெற்றி பெற்றிருக்காங்க. அடேங்கப்பா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற வகையில தான் இவங்களோட இந்த வெற்றி அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், அவங்களுக்கு வயசு வெறும் 25 அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம இவர் தான் நாட்டிலேயே இளம் எம்பி அப்படிங்கிற பெருமைக்கும் சொந்தக்காரர். கடந்த 2023 ராஜஸ்தான்ல நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் சஞ்சனா போட்டியிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் ரமேஷ் கிட்ட வெறும் 409 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் சும்மா சூறாவளி மாதிரி பிரச்சாரம் செஞ்சு பாஜக வேட்பாளரை தோற்கடிச்சிருக்காங்க. Age is just a number அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நினைவூட்டுற வகையில் இவங்களோட இந்த வெற்றி அமைஞ்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.